ஓம் குமரகுருதாச குருப்யோ நமக. ஓம் குமார பரமேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பழனிமலைக்கு தைப்பூச தினத்தில் சென்று வழிபடுகின்ற அன்பர்கள் ஏராளம். சில அன்பர்கள் காவடி எடுத்து சென்று வழிபடுவார்கள். சில அன்பர்கள் பாத யாத்திரையாக சென்று வழிபடுவார்கள். சில அன்பர்கள் அருணகிரிநாத சுவாமிகளின் திருப்புகழை பாடி வழிபடுவார்கள். சில அன்பர்கள் பாம்பன் சுவாமி பாடல்களை பாடி வழிபடுவார்கள். சில அன்பர்கள் திருமுருகாற்றுப்படையை பாடி வழிபடுவார்கள். அப்படி அருணகிரிநாத சுவாமிகள் பழனிமலைக்கென்று அருளிய திருப்புகழ் ஏராளம். அவற்றில் ஒரு திருப்புகழை நாம் இப்பொழுது பார்ப்போம். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. ஒரு பொழுதும் இரு சரணம் நேசத்தே வைத்து உணரேனே. ஒரு பொழுதும் இரு சரணம் நேசத்தே வைத்து உணரேனே. உனது பழனிமலை எனும் ஊரை சேவித்து அறியேனே. உனது பழனிமலை எனும் ஊரை சேவித்து அறியேனே. பெருப்புவியில் உயர்வறிய வாழ்வை தீர குறியேனே. பெருப்புவியில் உயர்வறிய வாழ்வை தீர குறியேனே. பிறவி அற நினைகுவன் என் ஆசை பாடை தவிரேனோ. பிறவி அற நினைகுவன் என் ஆசை பாடை தவிரேனோ. துரிதமிடும் நிருதர்புற சூறைக்கார பெருமாளே. துரிதமிடும் நிருதர்புற சூறைக்கார பெருமாளே. தொழுது வழிபடும் அடியர் காவற்கார பெருமாளே. தொழுது வழிபடும் அடியர் காவர் கார பெருமாளே. விருது கவி விதரண வினோதகார பெருமாளே. விருது கவி விதரண வினோத கார பெருமாளே. வீரன் மறவர் சிறுமி திருவேளை கார பெருமாளே. வீரன் மறவர் சிறுமி திருவேளை கார பெருமாளே.
பிறவியற நினைகுவன் என் ஆசை பாடை தவிரேனோ. இந்த பாடலின் விளக்கம்: தினந்தோறும் ஒரு வேளையாவது ஒரு பொழுதாகிலும் முருகப்பெருமானின் திருவடித்தாமரைகளை வணங்காது பழனிக்கு சென்று பழனிமலையில் இருக்கும் உன்னை தரிசனம் செய்ய வேண்டும், அல்லது குறைந்தபட்சம் நீ இருக்கும் பழனிமலையை பார்த்து தரிசித்து ஒரு வணக்கம் கூட செய்திடாது இந்த பெரிய உலகத்தில் உயர்வுள்ளதும் அருமையானதுமான வாழ்க்கையை முழுவதுமாக எண்ணி பார்க்கவில்லை. தொல்லை தரும் பிறவி துன்பத்தை ஒழித்திட நினைக்கும் நான் ஆசையே துன்பத்துக்கு காரணம் என்பதை உணர்ந்து எனது பல்வேறு விதமான ஆசைகளை துறப்பேனோ, எனது அருளை பெறுவேனோ. ஒரு பொழுதும் இரு சரணம் நேசத்தே வைத்து உணரேனே, உனது பழனிமலை எனும் ஊரை சேவித்து அறியேனே. பெருபுவியில் உயர்வரிய வாழ்வை தீர குறியேனே, பிறவி அறநினைகுவன் என் ஆசை பாடை தவிரேனோ. பாடலின் இரண்டாவது பகுதியில் துன்பத்தை தருகின்ற நிருதர்களாகிய அசுரர்களுடைய நகரத்தை அழித்து சூறையாடி அவர்களின் ஆணவத்தை அழித்த பெருமை உடையவரே, உன்னை பக்தியுடன் தொழுது வணங்கும் அடியார்களின் குறைகளை தீர்த்து காத்திட காவல்காரனாக இருந்து காக்கும் பெருமாளே, விருது பெறும் கவிகளை யாத்து அளிக்கக்கூடிய வாக்கு வன்மை பெற்ற அபரசுப்பிரமணியர் ஞானசம்பந்தராக வந்து திருவிளையாடல் செய்யும் பெருமிதமுடையவரே, வலிமை மிகுந்த வேடர்களின் தவத்தினால் உண்டான வள்ளி நாயகியின் முன் தக்க சமயத்தில் தோன்றி காட்சி கொடுத்து காத்தருளிய பெருமாளே, துரிதமிடும் நிருதர்புற சூறைக்கார பெருமாளே, தொழுது வழிபடும் அடியர் காவற்கார பெருமாளே, விருது கவி விதரண வினோதக்கார பெருமாளே, விரன்மறவர் சிறுமி திரு வேளைக்கார பெருமாளே. இந்த பாடலின் மூலம் அருணகிரிநாத சுவாமிகள் நமக்கு அறிவுறுத்துவது என்னவென்று சொன்னால், முருகப்பெருமானின் திருவடித்தாமரைகளை தினந்தோறும் ஒரு முறையாவது நாம் நம் நெஞ்சத்திலே வைத்து உணர வேண்டும். அதுபோல பழனிமலைக்கு சென்று முருகப்பெருமானை சேவிக்க வேண்டும். அப்படி சேவித்தோம் என்று சொன்னால் இந்த வாழ்வில் எப்படி வாழ வேண்டும், இந்த வாழ்வு சாதாரண வாழ்க்கையாக முடிந்துவிடக்கூடாது என்ற எண்ணம் நமக்கு தோன்றும். இனிமேல் பிறவி இல்லாத தன்மையை நாம் பெற வேண்டும் என்ற எண்ணத்தை நமக்கு கொடுக்கும் என்பதை அருணகிரிநாத சுவாமிகள் உணர்த்துகிறார். அதே நேரத்திலே பழனிமலையிலே இருக்கக்கூடிய பெருமான் யார்? அசுரர்களுடைய நகரத்தை சூறையாடிய பெருமான் அதே நேரத்திலே யார் தொழுது வணங்குகிறார்களோ அவர்களை காவற்காரனாக இருந்து காப்பான். அவன் ஞானசம்பந்தராக அமர சுப்பிரமணியராக வந்து இங்கு திருவிளையாடல் புரிந்தான். அதே நேரத்திலே வள்ளியம்மையை காக்கக்கூடிய ஒரு காவல்காரனாக தக்க நேரத்திலே வந்து திருவிளையாடல் புரிந்தான் என்பன போன்றவற்றையெல்லாம் இங்கே அருணகிரிநாத சுவாமிகள் அழகாக விளக்குகிறார். தைப்பூச திருநாளில் பழனிமலைக்கு சென்று முருகப்பெருமானை தரிசித்து அருள் பெறுகின்ற அத்துணை அன்பர்களின் பாதம் தொட்டு வணங்குகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.